மார்க்கெட் கரெக்ஷன்ஸ்ல பணத்தை யாரு ரொம்ப ஜாஸ்தியா இழக்கிறா?
மேஜராக இழக்கிறது வந்து எந்த காலகட்டத்திலையுமே ட்ரேடர்ஸ் தான். இப்போ செபியே வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாலே வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாலே, எட்டு மாதத்துக்கு முன்னாலே கொஞ்சம் காஷன் பண்ணாங்க. ஸ்மால் கேப், மிட் கேப் எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக ஃப்ளேர் அப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவும் விழுகு. இங்கே வரையில தான் நிறைய பேர் நுழைவாங்க. அப்புறம் இப்போ கொஞ்சம் விழுகும், அப்புறம் விழுகிறது வந்து படார்னு விழுகும். இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய நேச்சர் ஜென்ரலாக. நேற்று வரைக்கும் ஐம்பது ரூபா என்ஏவியில் விற்றது வந்து இன்றைக்கி நாற்பத்தஞ்சு ரூபாயில கிடைக்குது. என்கிட்ட இருக்க அஞ்சு லட்சத்தை அப்படியே ஒரு ஸ்கீம் ரெண்டு ஸ்கீமை சூஸ் பண்ணிக்கிட்டு, ஓகே அடுத்த ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் மார்க்கெட் இம்ப்ரூவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிபின்னு இருக்குது, சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான். வாரா வாரம் ஒரு பத்தாயிரம் ரூபா, வாரா வாரம் இருபதாயிரம் ரூபா ஆட்டோமேட்டிக்காக மூவ் பண்ணுற மாதிரி நம்ம சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மூலமாக பண்ணிக்கலாம். அது ஒரு ஆப்ஷன், செகண்ட் ஆப்ஷன். என்கிட்ட எக்ஸஸ் எல்லாம் இல்லை, போகிற எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணாதீங்க, அது போய்கிட்டே இருக்கட்டும். ஏற ஏற எல்லாருக்கும் வாங்க பிடிக்கும், இறங்க இறங்க நெகட்டிவ் ஆகிடும். அன்றைக்கி ஒருத்தர் பேசியிருந்தேன், அவர் சொன்னார், தங்கம் வெள்ளி இறங்குதுன்னா எல்லாரும் போய் நான் வாங்கட்டுமா வாங்கட்டுமான்னு கேட்டு கேட்டு ஒன்றுக்கு ஒன்று வாங்குறாங்க. ஆனால் stock market இறங்குச்சுன்னா யாரும் போக மாட்டேங்கிறாங்க. ஸோ எந்த பொருள் விலை சீப்பாக குறைஞ்சிட்டு இருக்குனால மார்க்கெட், ஏன்னா இது இந்தியா பூரா உள்ள மார்க்கெட், அதனால குறையுது. மார்க்கெட்டே குறையில வந்து இதில் வந்து ஒன்றும் ஸ்கேம் எல்லாம் இருக்காது. இன்னமும் கூட அதிகமாக குறையலாம். அதனால கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து பெட்டர்.
மார்க்கெட் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு நாளாவே கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே தான் இருக்கு. ஸோ மார்க்கெட் கிராஷ்னா என்ன சார்?
market crash, கிராஷுங்கிறத விட market down turn or bear market, இந்த இதெல்லாம் நம்ம சொல்கிறது வந்து, அதாவது ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஏறி இறங்குறதெல்லாம் ஓகே. ஜென்ரலாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த ஒரு ஒரு மாதத்தில் ஒரு ஒன்றரை மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட்டுக்கு மேலே குறைஞ்சிருக்கு. நம்ம கிராஷ்னு சொல்ல போனால் ஒரு இருபது பர்சன்ட்டுக்கு மேலே போச்சுன்னா கிராஷ்னு சொல்லலாம். இப்போ இந்த பத்து பர்சன்ட் இருக்கிறது ஒரு சின்ன கிராஷ்னு வச்சுக்கோங்க, I would say. So இப்போ இது ஏன் சின்ன கிராஷ்னா, அதாவது யாரோ விற்கிறாங்க. ஸோ விற்கிறதுனால மார்க்கெட் வந்து படபடன்னு விழுது. இப்போ இந்த கேஸில் யார் அதிகமாக விற்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்கிறோம். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து அவங்க இங்கே விற்றுட்டு இதை விட வேறு எங்கேயும் எனக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, சீனாவில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இதை விட நான் போட்டேன்னா எனக்கு ரிட்டர்ன் அதிகமாக உடனே கிடைக்கிற மாதிரி இருக்குது, அல்லது அமெரிக்காவுக்கு எடுத்துகிட்டு போனேன்னா எனக்கு ரிட்டர்ன் அதிகமாக இருக்குன்னு இங்கே விற்றுருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த மார்க்கெட் ஃபால் ஆகிருக்கு, வீழ்ச்சி நடந்திருக்கிறது.
மார்க்கெட்ல நம்ம பார்த்தோம்னா ஷார்ட் டேர்ம்க்கு இன்வெஸ்ட் பண்றவங்க, லாங் டேர்ம்க்கு இன்வெஸ்ட் பண்றவங்க, அப்புறம் ட்ரேட் பண்றவங்கன்னு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இன்வெஸ்டர் இருக்காங்க. இந்த மாதிரியான மார்க்கெட் கரெக்ஷன்ஸ்ல பணத்தை யாரு ரொம்ப ஜாஸ்தியா இழக்கிறா?
மேஜராக இழக்கிறது வந்து எந்த காலகட்டத்திலையுமே ட்ரேடர்ஸ் தான். அங்கே ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர்னு சொல்லுவாங்க, அவங்க ரியலி வந்து ட்ரேடர்ஸ். இன்னும் ஸ்டாக் வாங்கி விற்கிறவங்க ஒரு கேட்டகரி. இன்னொன்று வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் இருக்குது, கான்ட்ராக்டை ட்ரேட் பண்ணுறது. அது வந்து இன்னும் ஹை ரிஸ்க்கு. அவங்க ஒன்று அவங்க வந்து இன்னும் அதிகமாக இழப்பாங்க. So majority of the time SEBI report படியே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே வந்து மக்கள் வந்து பணத்தை தான் இழக்கிறாங்க.
ட்ரேடர்ஸு, ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸு எல்லாருமே ஸ்பெகுலேட்டர்ஸு இவங்க எல்லாருமே வந்து பணத்தை அதிகமாக இழக்கிறாங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து இழப்பது மிக மிக குறைவு. அது வந்து டெம்ப்ரவரி இழப்பு தானே தவிர, இன்னும் நான் லாங் டேர்ம்னு வந்துட்டேன், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறவங்கள தான் நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னு. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து இழப்பு வந்து லாங் டேர்ம்லாம் நடக்கவே நடக்காது. இன் ஜென்ரல் இந்தியாவில் வந்து நடக்காது. ப்ரொவைடட் ஒரு சவுண்ட் அட்வைஸ் சவுண்ட் அட்வைஸோடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா. இப்போ அவங்களா ஸ்டாக்கை வாங்கி வாங்கி அவங்களா விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா, லாங் டேர்ம்னு சொன்னாங்கன்னா கூட அங்கேயே இழப்பு நேரிட வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் நேரடியாக நுழையாமல் ரீட்டைல் முதலீட்டாளர்கள் எல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் மூலம் ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறது பெட்டர் அப்படின்னு சொல்கிறோம்.
அ கடந்த நாற்பது நாட்கள்ல பத்து பர்சன்டேஜ்க்கு மேல மார்க்கெட் ஃபால் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ மார்க்கெட் இன்னும் ஃபால் ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே சென்ஸ் பண்ண முடியுமா?
அதாவது யாருக்கும் வந்து மார்க்கெட் வந்து ஃபால் ஆகும் அப்படிங்கிறத வந்து இப்போ செபியே வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாலே வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாலே எட்டு மாதத்துக்கு முன்னாலே கொஞ்சம் காஷன் பண்ணாங்க. ஸ்மால் கேப் மிட் கேப் எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக ஃப்ளேர் அப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவும் விழுகு இப்போ தான் விழுந்திருக்கு. சென்ஸ் பண்ண முடியுமானா நம்ம எந்த மாதிரி சென்ஸ் பண்ணிக்கலாம்னா, மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூடாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அது வந்து தெள்ள தெளிவான உண்மை. எல்லா இடத்துலையுமே கடந்த ஒரு ஆறு மாதமாகவே மக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு இதுக்கு வெவ்வேறு ரேஷியோ இருக்குது. Financial parameters, price to earnings ratio, price to book value, இது மாதிரி பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதையெல்லாம் பார்க்கையில் கொஞ்சம் ஹைலி ஓவர் வேல்யூடு தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு. ஆனால் எப்போ விழுகும், எப்படி விழுகும், எதனால் விழுகும்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கு வந்து ட்ரிகர் பாயிண்ட்ஸ் தேவை. ஸோ அந்த ட்ரிகர் பாயிண்ட்ஸ் நடக்கையில் தான் அது அது ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு தானே. இப்போ நம்மளே ஒரு யாரோட ஏச்ச ஒரு தனி இண்டிவிஜுவலோட பேசிக்கிட்டு இருக்கோம், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறோம். பட் அவங்க பேசுகிறதெல்லாம் நமக்கு சில ஐட்டங்கள் பிடிக்கல, கொஞ்ச நாள் பொறுமையாகவே இருப்போம். ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு அவர் ஒரு நாலஞ்சு தடவை நம்மளை கோபம் மூட்டுற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கையில் தான் நம்ம வந்து ஃப்ளேர் அப் ஆகிறோம். உடனே கோவப்படுறோம். அதுலேருந்து அப்புறம் அவரோட நீ குறைச்சிக்கணும், நீ அவர்கிட்ட அதிகமாக பழக்கம் வச்சுக்கக்கூடாதுன்னு. ஸோ கைண்ட் ஆஃப் அதே மாதிரி தான் ஒரு ஹியூமன் பிஹேவியரில் என்ன நடக்குதோ, ரெண்டு பேருக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இடையில அல்லது உறவுகளுக்கு இடையில என்ன நடக்குதோ அதே தான் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் ஏறி ஏறி ஏறிக்கிட்டே இருக்கும். ஜென்ரலாக சொல்லுவோம், சரி லைக் இங்கே மார்க்கெட் இருக்கும் யாரும் வாங்க மாட்டாங்க, இங்கே கொஞ்சம் ஏறு யாரும் வாங்க மாட்டாங்க, இங்கே வரையில தான் நிறைய பேர் நுழைவாங்க, அப்புறம் இப்படி கொஞ்சம் விழுகும், அப்புறம் விழுகிறது வந்து படார்னு விழுகும். இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய நேச்சர் ஜென்ரலாக. ஸோ அது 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 மாதிரி வந்து நீங்கள் வந்து யாராலையும் எக்ஸாக்டாக கணிக்க முடியாது. But people can get a sense, okay market over வேல்யூடாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு சென்ஸ் எல்லாருக்கும் தெரியும்.
லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருக்கிறவங்க இந்த மாதிரியான மார்க்கெட் கரெக்ஷன்ஸை எப்படி பொட்டன்ஷியலா யூஸ் பண்ணிக்கலாம்?
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்போ இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பத்து பர்சன்ட் விழுகிறதோ அல்லது இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட இன்னும் கொஞ்சம் விழுகலாம். ஸோ இந்த பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் விழுகிறதெல்லாம் இந்திய இந்திய சந்தையில் வந்து ரொம்ப அடிக்கடி you know அப்பப்போ நடக்கும். பட் அது உடனே சடார்னு ஏறிடும். ஸோ இப்போ இந்த மார்க்கெட் விழுகிற இப்போ கொரோனா டயத்தில் விழுந்துச்சு, இப்போ நிறைய முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் விழுந்துச்சு. பட் அடுத்த ஒரு மூணு ஒரு ஆறு மாதத்துல கடகடன்னு ஏறிடுச்சு. ஸோ இப்போ அதே மாதிரி இந்த வீழ்ச்சிகளை வந்து தங்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக போய் மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம் யூனிட்ஸை. ஜெனரலாக ஸ்டாக்கையோ அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் கேஸில் வந்து யூனிட்ஸையோ போய் வாங்கிக்கலாம். ஏன்னா நேற்று வரைக்கும் ஐம்பது ரூபா என்ஏவியில் விற்றது வந்து இன்றைக்கி நாற்பத்தஞ்சு ரூபாயில் கிடைக்குது. அப்படிங்கையில் அதே பணத்துக்கு உங்களுக்கு அதிக யூனிட் கிடைக்கும். ஸோ அப்படிங்கையில் வந்து இந்த மா ஒவ்வொரு தடவை விழுகையிலையும் நம்மகிட்ட இருக்கிற அடி, இப்போ என்னோட மொத்தமே ஒரு அஞ்சு லட்ச ரூபா சர்ப்ளஸ் இருக்குன்னு வச்சுக்கோ. நான் ரெகுலராக முதலீடு பண்ணுறது பண்ணுறேன். அதுபோக கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது. ஓகே, இந்த தடவை மார்க்கெட் பத்து பர்சன்ட் விழுந்துருச்சு, நான் இன்றைக்கி வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா போடுறேன். இன்னொரு பத்து பர்சன்ட் விழுகுமா? விழுந்துச்சுன்னா இன்னொரு ஒன்றரை லட்சம் போடுறேன். அதுக்கு மேலே இன்னொரு அஞ்சு பர்சன்ட் விழுகுதா, அப்போ ரிமைனிங் இருக்கிறத போட்டுறேன். அதுக்கு மேலேலாம் சந்தை விழுகாது ஜென்ரலாக. ஏன்னா லாட் ஆஃப் பையர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிருவாங்க. சீப் ஆக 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 முதலீட்டாளர் வரும். அது ஒரு வகை. இன்னொரு வகை வந்து நம்ம இந்த அஞ்சு லட்சத்தை என்கிட்ட இருக்க அஞ்சு லட்சத்தை அப்படியே ஒரு ஸ்கீம் ரெண்டு ஸ்கீமை சூஸ் பண்ணிக்கிட்டு, ஓகே அடுத்த ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் மார்க்கெட் இம்ப்ரூவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிபின்னு இருக்குது, சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான். வாரா வாரம் ஒரு பத்தாயிரரூவா, வாரா வாரம் இருபதாயிரரூவா ஆட்டோமேட்டிக்காக மூவ் பண்ணுற மாதிரி நம்ம சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மூலமாக பண்ணிக்கலாம். அது ஒரு option, second option. Third option வந்து இல்லை சார் என்கிட்ட மொத்தமாகலாம் பணம் இல்லை, பெருசாக இல்லை அப்படின்னா நம்ம போடுற எஸ்ஐபியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எஸ்ஐபி அமௌண்ட் இது வரைக்கும் நான் பத்தாயிரரூவா மாதம் மாதம் போட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூட்டி பன்னெண்டு ஐநூறுரூவா போடுறேன் அப்படின்னா அது கொஞ்சம் அதிக யூனிட்ஸாக வாங்கும். என்கிட்ட எக்ஸஸ் எல்லாம் இல்லை, போகிற எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணாதீங்க, அது போய்கிட்டே இருக்கட்டும். எனக்கு அதுக்கு எஸ்ஐபி போடவும் பணம் இல்லை, ஆனால் ஆல்ரெடி வச்சுருக்கேன், அந்த பணத்தை எடுக்காதீங்க, அது அப்படியே இருக்கட்டும். திருப்பி மார்க்கெட் எப்போ எந்திரிச்சு வருதோ எந்திரிச்சு வரையில் எடுத்துக்கங்க. ஸோ இந்த வகையில் வந்து மக்கள் வந்து அணுகுனாங்கன்னா அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு காமாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸையும் ஜென்ரலாக கொடுக்கும். எவ்ரி டிப்பில் வாங்கையில் இந்த நம்ம காம்பவுண்டிங் சொல்கிறோம் இல்லையா, அந்த ரே ரேட் ஆஃப் ரிட்டர்ன், அந்த கூட்டு வட்டி வந்து அந்த ரிட்டர்ன் வந்து இன்னும் அதிகரிக்கும் எவ்ரி ஃபாலை யூஸ் பண்ணி வாங்கையில். ஏன்னா எல்லா நம்ம மைண்ட் செட் என்னென்னா ஜென்ரலாக ஹியூமன் சைக்காலஜி ஏற ஏற எல்லாருக்கும் வாங்க பிடிக்கும், இறங்க இறங்க நெகட்டிவ் ஆகிடும். அன்றைக்கி ஒருத்தர் பேசியிருந்தேன், அவர் சொன்னார், சார் தங்கம் வெள்ளி இறங்குதுன்னா எல்லாரும் போய் நான் வாங்கட்டுமா வாங்கட்டுமான்னு கேட்டு கேட்டு உடனேக்கு ஒன்றா வாங்குறாங்க. ஆனால் stock market இறங்குச்சுன்னா யாரும் போக மாட்டேங்கிறாங்க. என்ன விழுதுமா, இதை விட அதிகமாக விழுதுமான்னு யோசிக்கிறாங்க. அது ஏன் தங்கத்தை ஒரு மாதிரி மக்கள் பார்க்குறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டை வேறு மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ எந்த பொருள் விலை சீப்பாக குறைஞ்சிட்டு இருக்கிறதுனால மார்க்கெட், ஏன்னா இது இந்தியா பூரா உள்ள மார்க்கெட், அதனால குறையுது. மார்க்கெட்டே குறையில வந்து இதில் வந்து ஒன்றும் ஸ்கேம் எல்லாம் இருக்காது. ஸோ அப்படிங்கிறத நம்ம தாராளமாக இறங்கி வாங்கலாம். இன்னமும் கூட அதிகமாக குறையலாம். பட் அதை ஒரி பண்ண வேண்டாம். ஒருவேளை குறையாமல் ஏறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து better.
Thank you sir.
Thank you thank
Especially பங்குச்சந்தையிலலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு நமக்கு டக்குன்னு ஒரு ஒரு ஸ்டாக்க முடிவு பண்ணிருவோம். ஆ அந்த ஸ்டாக் நல்லா மேல போது, நல்லா ஃபண்டமென்டலி ஸ்ட்ராங்ன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாக்க முடிவு பண்ணிருவோம். அதுக்கப்புறம் நம்மள கண்ண அந்த பக்கம், இந்த பக்கம் நம்மளோட கன்ஃபர்மேஷன் பயாஸ் திருப்ப விடாது. நம்மள அது வந்து ஆட்டுவிக்கும். நம்ம என்ன டிசைட் பண்ணிடுறோம். கடைசியில அது அது லாஸ்ட்ல போய் முடியும் போது, இந்த பங்கு சந்தையே ஒரு வேஸ்ட்டு. இது ஒரு பெரிய படுகுழி. தெரியாம அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு போய் உள்ள இறங்கிட்டேன். இவங்கலாம் எனக்கு சரியாவே சொல்லல. அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நம்ம மனசு பண்ண தப்புக்கு, நம்ம மித்த பேர குத்தம் சொல்ற மாரி ஆயிடுது. இதுதான் கன்ஃபர்மேஷன். இந்த வருஷம் மறுபடியும் கடன் வாங்குறோம். மறுபடியும் நம்ம தாய்லாந்து போயே ஆகுறோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிற மாரி ஆயிடுது. தீர ஆராய்ஞ்சு ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா, அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப இது பண்ணக்கூடாது. அந்த அத வாட்ச் பண்ணிட்டே இருக்கணுமே ஒழிய, நம்ம ஒரு பங்கு தான் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பங்க வந்து நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருக்கலாம். கீழ போதா, எதனா தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருக்கலாம். அதுக்காக சடார் சடார்னு டிசிஷன மாத்தணும்னா லாஸ்ல தான் போய் முடியும். யார் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோமோ, அவங்கள ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவோம். நம்மளோட ப உடனே எல்லாத்தையும் கலைச்சிருப்பா, ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பி அப்படின்ற மாரி. பட் யாரையும் ஃபாலோ பண்ணி பண்றது எப்பவுமே சரியா போகாது. இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் எப்ப நடக்கும் அப்படின்னா, ஒரு நல்ல புல் ரன் மார்க்கெட்ல, புல் மார்க்கெட்ல நடக்கும். எல்லாரும் நல்லா பங்கு வாங்குறாங்க, மேல மேல போகுதுன்னா நம்மளுக்கு நம்ம லு இவ நம்மளுக்கு லாஸ் ஆகுதுன்னு நம்ம பயப்படுவோம். பட் நம்ம இப்ப அடுத்தாப்புல சந்திக்க போறோம்னு நினைக்கிறேன். இந்த பேர் மார்க்கெட் வரப்போற மாரி ஒரு சில அறிகுறிகள்லாம் தெரியுது. மணி எப்போ டிஜிட்டலைஸ் ஆச்சோ, அப்ப கொள்ளையும் டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஃபர்ஸ்ட் ஃபோர் மந்த்ஸ்ல பொதுமக்கள் நம்ம இழந்த பணம், சைபர் ஸ்கேம்ல இழந்த பணம் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ். நம்ம பணத்தை நம்ம கிட்ட இருந்து நம்மளே காப்பாத்தணும். என் ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு டயலாக் வரும். ஸோ அதுதான் நம்மளுடைய கன்ஃபர்மேஷன் பயாஸ்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.